குறள் 821. சீரிடம் காணின் எறிதற்கு பட்டடை நேரா நிரந்தவர் நட்பு. குறள் விளக்கம். மனதார இல்லாமல் வெளியுலகிற்கு நண்பரைப் போல் நடிப்பவரின் நட்பானது ஒரு கேடு செய்வதற்கு சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இரும்பை துண்டாக்க தாங்கு பலகை போல் இருக்கும். பட்டடை கல்லுக்கு ஒப்பாகும். குறள் 822. இனம் போன்று இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். குறள் விளக்கம். உற்றாராக இல்லாமல் உற்றார் போல நடிப்பவர்களின் நட்பு மகளிருக்குரிய நற்பண்பு இல்லாமல் அப்பண்பு உள்ளவர் போல நடிக்கும் விலை மகளிரின் மனம் போல உள்ளொன்றும் புறமொன்றுமாக இருக்கும். குறள் 823. பலநல்ல கற்ற கடைத்து மனநல்லர் ஆகுதல் மாணார்க் அரிது. குறள் விளக்கம். அரிய நூல்கள் பலவற்றை கற்றிருந்த போதிலும் பகையுணர்வு படைத்தோர் மனம் திருந்தி நடப்பதென்பது அரிதான காரியமாகும். குறள் 824. முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். குறள் விளக்கம். சிரித்து பேசி நம்மை சீரழிக்க நினைக்கும் வஞ்சகரின் நட்புக்கு அஞ்சி ஒதுங்கிட வேண்டும். குறள் 825. மனத்தின் அமையா தவறை எனை தோன்றும் சொல்லினால் தேரற்பாற்று அன்று. குறள் விளக்கம். மனம் வேறு செயல் வேறாக இருப்பவர்களின் வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு தெளிவான முடிவையும் எடுக்க இயலாது. குறள் 826. நட்டார்போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். குறள் விளக்கம். பகைவர் நண்பரைப் போல இனிமையாக பேசினாலும் அந்த சொற்களில் கிடக்கும் சிறுமை குணம் வெளிப்பட்டே தீரும். குறள் 827. சொல்வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமை யான். குறள் விளக்கம். பகைவரிடம் காணப்படும் சொல் வணக்கம் என்பது வில்லின் வணக்கத்தைப் போல் தீங்கு விளைவிக்க கூடியது என்பதால் அதனை நம்பக்கூடாது.
குறள் 828. தொழுதகை யுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுதகண் நீரும் அனைத்து. குறள் விளக்கம். பகைவர்கள் வணங்குகின்ற போதுகூட அவர்களின் கைக்குள்ளே கொலைக்கருவி மறைந்திருப்பது போலவே அவர்கள் கண்ணீர் கொட்டி அழுதிடும் போதும் சதிச்செயலே அவர்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். குறள் 829. மிகச் செய்து தம்மெழு வாரை நகச் செய்து நட்பினுள் சாப்புல்லற் பாற்று. குறள் விளக்கம். வெளித்தோற்றத்திற்கு நண்பரைப் போல் நகைமுகம் காட்டி மகிழ்ந்து உள்ளுக்குள் பகையுணர்வுடன் இகழ்பவரின் நட்பை நலிவடையுமாறு செய்திட நாமும் அதே முறையை கடைப்பிடிக்க வேண்டும். குறள் 830. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஒரீஇ விடல். குறள் விளக்கம். பகைவருடன் பழகிடும் காலம் வருமேயானால் அகத்தளவில் இல்லாமல் முகத்தளவில் மட்டும் நட்பு செய்து பின்னர் நட்பையும் விட்டுவிட வேண்டும்.